வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பரங்கிக்காய் வச்சு 65 தாங்க செய்ய போகிறோம். இந்த பரங்கிக்காய் 65 வந்துங்க இனிப்பு காரம் கலந்து வித்தியாசமான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் கூட செய்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. 400 கிராம் பக்கம் பரங்கிக்காய் எடுத்துட்டுங்க. மேல் தோலெல்லாம் சீவிட்டுங்க. மேலே இருக்கிற விதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டுங்க. இந்த மாதிரி தேவையான சைஸ்க்கு இந்த மாதிரி நறுக்கி போட்டு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த சைஸில் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நறுக்கிங்க கூட செய்துக்கலாங்க. இப்போ 65க்கு தேவையான எல்லா பொருளுமே கலந்து வச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு. இது ஒன்று சார் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. மைதா மாவு விருப்பப்படாதவங்க 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து 65க்கு தேவையான அளவுக்கு மாவை பரட்டி வச்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிக்க கூடாது. மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி திக்காக நம்ம கலந்து வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் கலந்துக்கூடாது. இப்படி நம்ம எடுத்து போடும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக கலந்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்ட மாதிரி போட்டுக்கலாம். இந்த பரங்கிக்காய் 65 வந்துங்க உன்னி கூடுதல் கலராக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. நான் நார்மல் தனி மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி போடும்போது ஒட்டுன மாதிரி இருக்குங்க. நல்லா வெந்து மொறுமொறுப்பான பிறகு தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா வெந்து சலசலப்புலாம் அடங்கிருச்சுங்க. நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. ரொம்ப செவக்க விடக்கூடாது. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. ஹை ஃப்ளேம்லேருந்து ஒரு பாயிண்ட் கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பொரிச்சுக்கும் போது நல்லா வெந்து வருங்க. மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த பரங்கிக்காய் 65 வந்துங்க மேலெல்லாம் நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்லா மாவெல்லாம் கோட்டிங் ஆகி டேஸ்ட்டாக இருக்குங்க. உள்ளே பாருங்கள், நல்லா மாவு வந்து அந்த பரங்கிக்காய் நல்லா வெந்து இனிப்பு காரம் கலந்து வித்தியாசமான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.